சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வைத்திருந்ததாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த வழக்கில் சவுக்கு சங்கரை 2 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே அத்திப்பள்ளத்தில் உள்ள பட்டாசு குடோனில் வெடி விபத்து ஏற்பட்டதில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்துள்ளார். பொதுமக்களின் பிரச்சினைகள் குறித்து முதலமைச்சருக்கு எந்த சிந்தனையும் இல்லை என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் கவர்தா பகுதியில் பிக்கப் வாகனம் ஒன்று கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். அகமதாபாத் விமான நிலையத்தில் ISIS அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதிகள் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையை சேர்ந்த 4 பேரை குஜராத்தை சேர்ந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் சுற்றி வளைத்து கைது செய்தனர். கெஜ்ரிவாலுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் டெல்லி மெட்ரோ ரயில் நிலையங்களில் வாசகம் எழுதப்பட்டிருந்த நிலையில் கெஜ்ரிவாலை கொலை செய்வதற்கு சதி நடக்கிறது என பிரதமர் அலுவலகம் மீது ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இன்று 5ஆம் கட்ட தேர்தல் நடைபெற்ற நிலையில் மாற்றத்திற்கான புயல் நாடு முழுவதும் வீசுகிறது என ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்த நிலையில் அவரது உடல் விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. IPL போட்டியில் பெங்களூரு அணியிடம் 27 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றதால் Chennai Super Kings play off சுற்று வாய்ப்பை இழந்தது. இந்த போட்டிதான் தோனியின் கடைசி IPL என்ற கருத்து பரவி வருகிறது. இந்த நிலையில் தோனி தனது எதிர்காலம் குறித்து எங்களிடம் எதுவும் பேசவில்லை என்று சென்னை சூப்பர் கிங்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி KS Viswanathan தெரிவித்துள்ளார்.